வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினந்தோறும் ஒரு வைரச் செய்தியை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்பன பெண் பாலினத்தாரின் இயல்புகள் என்றும் இவைகளில் அச்சம் என்ற இயல்பு குறித்தும் விளக்கி கூறியிருந்தேன். இன்றைய பதிவில் அந்த வரிசைப்படி இரண்டாவதாக வருகின்ற மடம் என்றால் என்னவென்று பார்ப்போம். எனவே இன்றைய தலைப்பு மடம், பகுதி ஒன்று. மடம் என்று கூறியவுடன் மடத்தனத்தை குறிக்கின்றது என்று மடத்தனமாக விளக்கம் கூறி வருகிறார்கள். இவர்களின் கூற்றுப்படி மடம் என்பது அறிவுகட்டத்தனம் என்று புரிந்து கொள்ளப்பட்டதினால் மடத்தனம் என்பதை அறிவுகட்டத்தனம் என்று பொருள் கூறிவிட்டார்கள். இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பான விளக்கம். மடம் என்றால் என்ன என்பதை நம்முடைய இலக்கண நூல்கள் கூறும் இலக்கணத்தை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் மடம் என்ற பண்பு எத்துணை சிறப்புக்கு உரிய உயர்வான அழகான பண்பு என்பதும் நமக்கு புரியும். கொளுத்த கொண்ட கொண்டது விடாமை என்பதுதான் மடம் என்ற இயல்புக்கான இலக்கணம். சார், இதுவரை நன்கு புரியும்படிதான் பேசி வந்தீர்கள். திடீரென அல்ஜீப்ரா சூத்திரம் போல ஏதேதோ கூறுகின்றீர்கள் என்ற உங்களின் மன ஓட்டம் எனக்கு நன்கு புரிகின்றது. என்ன செய்வது? இலக்கணம் என்பது எப்பொழுதுமே இப்படி செறிவாகவும் சுருக்கமாகவும் தான் இருக்கும். இலக்கண அறிவு இன்றி இலக்கியத்தை அணுகினால் இலக்கியம் கூற வருகின்ற உண்மை பொருளை நம்மால் உணர முடியாது. இலக்கியம் உடல் என்றால் அதை இயக்கும் உயிர் இலக்கணம் என்று புரிந்து கொண்டு இலக்கணத்திற்கு சிறிதளவேனும் முக்கியத்துவம் தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மடம் என்ற இயல்புக்கான இலக்கணமாக கூறப்பட்ட சூத்திரத்தின் பொருளை கூடுமானவரை எளிதாக விளக்க முயற்சி செய்கின்றேன். கொளுத்த கொண்ட கொண்டது விடாமை என்பது மடம் என்பதற்கான இலக்கண சூத்திரம். இந்த சூத்திரம் கூற வரும் பொருள் என்னவென்று கூறுகிறேன். எவரேனும் ஒரு விடயத்தை கூறினால் அதை நன்கு உற்று நோக்கி கருத்தை நன்கு உள் வாங்கிக் கொண்டு அதனை பற்றி முழுமையாக அறிந்து கொண்டிருந்தாலும் அல்லது தெளிவாக புரிந்து கொண்டிருந்தாலும் அறிந்தவற்றை புரிந்தவற்றை வெளிப்படுத்தாமல் உண்மையான தன் அடக்கத்துடன் பெருமையின்றி பொறுமையுடன் இருக்கும் பண்புதான் மடம் என்று புரிந்து கொள்ளுங்கள்.
தற்போது நீங்கள் கூறிய இந்த விளக்கத்தை விட முன்பு கூறிய இலக்கண சூத்திரமே மேல் என்று எண்ண தோன்றுகிறதா? சற்று பொறுமையாக பதிவிற்குள் பயணியுங்கள், மிக எளிதாக விளங்கிவிடும். சந்தர்ப்ப சூழ்நிலை சாதகமாக இல்லாத நிலையில் நேர்மையாக இருப்பதில் ஒன்றும் சிறப்பு இல்லை. தவறு செய்வதற்கான அனைத்து சூழலும் சாதகமாக உள்ள நிலையிலும் நேர்மையுடன் இருப்பதுதான் சிறப்பு. இதைப்போல ஒரு பெண் அனைத்தையும் நன்கு அறிந்திருந்தாலும் சுற்றியுள்ள சூழ்நிலையை நன்கு உள்வாங்கிக் கொண்டு அறிந்த அனைத்தையும் வெளிப்படுத்தாமல் தேவையானவற்றை தேவையான நேரத்தில் மட்டுமே வெளிப்படுத்துவாள், அல்லது எதனையுமே வெளிப்படுத்தி கொள்ளாமல் தன்னடக்கத்துடன் இருப்பாள். இந்த சிறப்பு பண்பு பெண்களுக்கு இறைவனால் வழங்கப்பட்ட மாபெரும் கொடை. அறிந்தவற்றை தெரிந்தவற்றை அப்படியே வெளிப்படுத்தினால் என்ன தவறு என்று சிலர் கேள்வி எழுப்பி தங்களை பெண்ணியவாதிகள் போல் வேடமிட்டு கொண்டு திரிகின்றார்கள். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற நான்கு இயல்புகளும் பெண்களுக்கு அழகு மட்டுமல்ல, அவர்களுடைய பாதுகாப்பையும் இவைகள்தான் உறுதி செய்கின்றன. இந்த வகையில் மடம் என்ற சிறப்பு இயல்பு ஒரு பெண்ணின் பாதுகாப்பிற்கு எவ்வாறு காரணமாகின்றது என்பதை வரும் அடுத்த பதிவில் விளக்கி கூறுகின்றேன். மடம் குறித்த மடத்தனமில்லாத விளக்கம் அடுத்தடுத்த பதிவுகளில் தொடரும் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.